மத்திய கிழக்கில் நீண்டகாலமாக நீடித்து வரும் இஸ்ரேல் காசா மோதல் சமீபத்தில் புதிய அமைதி முயற்சிகளால் உலக அரசியல் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு trump முன்வைத்த இருபது அம்சங்களை கொண்ட காசா அமைதி திட்டம் குறித்து எகிப்தில் நடந்த இருதரப்பு பேச்சுவார்த்தையில் முக்கிய ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி உயிருடன் இருக்கும் இஸ்ரேல் பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் மற்றும் உயிரிழந்த கைதிகளின் உடல்களும் திருப்பிக் கொடுக்கப்படுவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல ஆண்டுகளாக நீடித்த பிராந்திய பதட்டத்திற்கு ஒரு தீர்வை நோக்கிய வழி திறக்கப்பட்டதாக உலக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த முக்கிய முன்னேற்றம் குறித்த ஆலோசனைக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த போது இந்திய பிரதமர் NarendraModi அவர்களிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. பிரதமர் NarendraModi யின் அழைப்பை ஏற்றுக்கொள்வதற்காக நெதன்யாகு கூட்டத்தை இடைநிறுத்தினார் என்பது மோடியின் உலக அரசியல் செல்வாக்கை வெளிப்படுத்தும் நிகழ்வாகும். தொலைபேசி உரையாடலில் பிரதமர் மோடி trump கொண்டு வந்த காசா அமைதி திட்டத்தில் ஏற்பட்ட முன்னேற்றத்திற்கு வாழ்த்து தெரிவித்ததோடு காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்கும் முயற்சியை india ஆதரிக்கிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் தீவிரவாதத்தை எந்த வடிவிலும் உலகின் எங்கும் ஏற்க முடியாது என்ற உறுதியான செய்தியையும் உலக அரங்கில் வலியுறுத்தினார். இதனுடன் பிரதமர் மோடியின் பேச்சு ஒரு நெறிமுறையையும் மனிதாபிமானத்தையும் பிரதிபலித்தது. இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையிலும் மோடியின் வாழ்த்தும் ஒத்துழைப்பும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் india இப்போது ஒரு பிராந்திய சக்தியாக மட்டுமில்லாமல் சர்வதேச அமைதி முயற்சிகளில் முக்கிய பங்கு வகிக்கும் வல்லரசாக மாறி வருவதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்துகிறது. உலக அரங்கில் மோடிக்கு கிடைக்கும் மரியாதை நாளுக்கு நாள் உயர்ந்து வருவது இதன் மூலம் தெளிவாகிறது. அமெரிக்கா, இஸ்ரேல், எகிப்து போன்ற நாடுகளின் முக்கிய முடிவுகளில் இந்தியாவின் கருத்து மதிப்புடன் கேட்கப்படுகிறது. இது இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கையின் ஒரு புதிய பரிமாணத்தை உருவாக்கி உலக சமநிலைக்கான பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவை ஒரு அமைதியின் குரலாகவும் நம்பகமான நடுவராகவும் நிலைநிறுத்துகிறது. இந்த நிகழ்வு india உலக தளத்தில் இனி ஒரு பார்வையாளராக அல்லாமல் ஒரு பாதுகாப்பான மனிதாபிமான அடிப்படையிலான வழிகாட்டி சக்தி எனும் அடையாளத்தை உறுதிப்படுத்துகிறது.